இளநீர் காடை வேறு லெவல் டேஸ்ட்டு.
உண்மையிலே சத்தியமாக வேறு லெவலில் டேஸ்ட் இருக்குமா?
இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, இளநீக்குள்ளே காடை காடையை வச்சு சுட போகிறோம். சுட்டு ஒரு புடி பிடிக்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம்.
வாங்க பார்த்துடலாம்.
வெட்டு வெட்டுறியா?
ம்,
தலைவா கையில் பிடிச்சா போகிற பொழுது
நம்மெல்லாம் என்ன கத்தி சும்மா சரு சருன்னு போகும்.
தோசை பதம் டேய் தேவா, வழுக்கு நல்லா தோசை பதமாத்துறா.
ம் ம் காலையில் குடிச்சுனா வச்சுக்க. இளநீர் அதிகம்.
ரம்பிச்சுடா.
இளநீர் குடித்தால் உடம்புக்கு நல்லது. முட்டு வலிக்கல நல்லது.
மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம், கரம் மசாலா போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு விழுது, நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம், தூள் உப்பு போட்டுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம், புதினா மல்லி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரியான மசாலா ஐயா, மசாலா போட்டு வச்சு காடையை இளநீக்குள்ளே வச்சுக்கலாம். தலைவன் நுழைய மாட்டான். தலைவன் உள்ளே போகிறதுக்கு இடம் பிடிக்கிறான்பா.
இதை வச்சு அது உள்ள மா நல்லா மசாலா தடவி ஏற்றினா நல்லாயிருக்கும்.
ம், கடைசியான தலைவன் உள்ளே போயிட்டான். லாஸ்ட்டு தேவா எல்லாம் காலியா?
ம் எல்லாம் காலி.
ரெடியா?
லாஸ்ட் எல்லாம் இருக்குது.
அடுப்பு வேறு நல்லா எரிஞ்சு கிடக்குது. தூக்கி போடு. இன்னைக்கு காடை, இது இளநீர் காடை. இன்றைக்கி ஒரு புடி, இன்னைக்கு ஒரு புடிடா.
இளநீர் உள்ள காடை அப்படியே சுட்டு ஒரு புடி பிடிக்க வேண்டாம்.
ஆ, எந்திரி ஓட.
சுடுற வேலையை தான் பார்க்கணும். ஆனால் நல்லா கொச்சி நிற்குதுல.
அதெல்லாம் எப்பா ஏட்டாங்க ஏட்டு ஏறி ஏறி வச்சுக்கோ. ஏற்ற ஏற்ற வச்சுக்கோ.
காடு நல்லா உள்ள கொதி போகிற.
இன்னும் நல்லா குதி பாருங்க.
இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துடும்ல. ஓ ரெண்டு.
ஐ கையா
எல்லாம் வந்து. வாவ்,
பக்காவாக வந்துருக்குதா?
ஆ செம்ம வாசனைடா.
ஆ
ம்
சுடுதா?
வா, செம்ம வாசனை. ம் நல்லா சூப்பராக இருந்துச்சுல.
பக்காவாக வந்துருக்குது. நல்லா வாசனை வருது பார்த்தியா?
காடை ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிக்கலாம் வாங்க.
வாங்க, வாசனை கம கம கமக்குது.
ம்
வேறு லெவலு.
வேறு லெவல் டேஸ்ட், வேறு லெவல் டேஸ்ட்.
காடை தொடை கடிப்போம் பா பாருங்க.
ம் செம்ம செம்ம டேஸ்ட் சூப்பராக இருந்தது.
பக்காவாக வந்து காடத்தோட கிட்டே இருக்கும்போது அம்மா வாசனை அடிக்குதா.
ரொம்ப டேஸ்ட்டு உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட்டு. இது வேகமாக வேகாதான் நினச்சிருந்தோம், ஆனால் வேறு லெவல். நல்லா சாப்பிட்டா
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக
சூப்பராக வெந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
எவ்வளோ பொச பொச பண்ணி வந்துக்குது பாருங்க. இதோ பாரு, கையெல்லாம் பிக்கிறேன் பாரு.
இல்லை சூப்பராக சூப்பராக இருந்தது.
ஐயோ ஐயோ அப்பா, இவன் எம்மா டேஸ்ட்டு கொடுக்குறான் பாரு.
செம்ம டேஸ்ட். ம் நானே நானும் வேகமாக வேகமாக இருந்தீங்களா?
வே வேற லெவல் டேஸ்ட்டாக கொடுத்துக்குது இது. இது வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது.
ம் பாரு எந்த அளவுக்கு வந்து பாரு, சூப்பராக இருக்குது.
டேஸ்ட்டோ அதே ஒரு ஒரு ஆள் கொடுக்குதோ
நம்ம சாதாரணமாக செய்யறத விட இளநீ உள்ள போகிறவொடனே இளநீயோட டேஸ்ட் இருக்குல்ல, இது வேறு மாதிரி வருதுல்ல, அது இந்த டேஸ்ட்டு
அதான். ஆ ஏன்னா சாதா காடைகள் சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டு, இது கூட செஞ்சோன்னா ஒன்றா வேறு லெவலாக இருக்குது.
வேறு லெவல்.
ரெண்டு பேர் எடுத்து ஒரு கறி பாப்போமா?
கட்டினாங்கன்னா அந்த மணி அந்த இடத்து சொந்தக்காரர் வந்து பாப்பா போக தெரியுமா உங்களுக்கு? பாப்பா பாப்பா தெரியுமா? எங்கே ஊர்?
அவ்வளோ. ம் சொல்லா. வா,
இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட். இது நார்மலாக நம்ம நிறைய டைப்பில் காடை சாப்பிட்ருப்போம், ஆனால் இந்த இந்த இதோட டேஸ்ட் வந்து இது வேறு மாதிரி தனி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டு.
வீட்டில் செஞ்சு வீட்டில் செஞ்சு மிளகாத்தூள் எல்லாம் வீட்டில் செஞ்சு சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க. இளநீர் உள்ள தண்ணியை வடிகட்டி அது உள்ள இந்த காடையை வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவலாக இருக்கும், பக்காவான டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய் பாய்.